லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இழந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2547வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 12வது பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். 20 பாசுரங்கள் கொண்ட இந்த பிரபந்தத்தை நாம் இதில் 12வது பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்கிறோம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரமுள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல்பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தொழ வேணும் துணிந்து. 12வது பாசுரம். ஆவியை அரங்கமாலை அழுக்குரம்பு எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனே நான் சொல்லினேன் தொல்லை நாமம் ஆவியேன் பழி பிழைத்தவாறென்று அஞ்சினேர் கஞ்சல் என்று காவிபோல் வண்ணனர் வந்து என் கண்ணினுள் தோன்றினாரே. ஆவி என்று இங்கு சொல்வது உலகங்களுக்கெல்லாம் ஒருவராய் இருக்கக்கூடியவன், அவனே திருவரங்கத்திற்குள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமானாக இருக்கிறான். அப்படிப்பட்டவனை இந்த அழுக்குடம்பில் எச்சில் வாயால் நான் அவன் நாமத்தை சொன்னேனே. தூய்மையில் தொண்டனான் என்றால் பரிசுத்தம் இல்லாத நான், கண்ட இடங்களில் தொண்டுபட்டவனான நான் அவனுடைய தொன்மையான நாமத்தை சொன்னேன். நான் பயந்து போனேன். பாவியான நான் பிழை செய்து விட்டேனோ என்று நான் பயந்து நடுங்கி கொண்டிருக்க அவனாக வந்து அஞ்சேல் கவலைப்படாதே என்று அபயமளித்து காவி போல கருங்குவளை நிறத்தினராக வந்து என்னுடைய கண்ணுடிலே அவரே சேவை சாதித்தார். நான் செய்த பாவங்களை எல்லாம் போக்கி எனக்கு அவர் காட்சி தந்தார் என்று பேசுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே.
பரமபுருஷனான அந்த பெருமானை பரிசுத்தம் என்றால் என்னவென்றே தெரியாது என்னுடைய எச்சன் வாயால் நாம சங்கீர்த்தனம் பண்ணினேன், இப்படி நான் அவசரப்பட்டு விட்டேனே, அபச்சாரப்பட்டு விட்டேனே என்று நான் அஞ்சி பெருமாளே நான் தப்பு செய்து விட்டேனோ என்று கேட்க போக அச்சம் தீர வேண்டாம், கவலைப்படாதே என்றாராம் பெருமாள். என்னுடைய கண்ணுள்ளே தோன்றிவிட்டார். ஓர் உயிரே உலகற்கெல்லாம் என்கிறபடி எல்லா உலகத்திற்கும் அவரே ஓர் உயிராக இருக்கிறான். அவனுடைய ஒரு பரிசுத்தம் அவனுடைய பகுதியில் இருந்தான் நாமும் இருக்கிறோம் என்பதனாலே அப்படிப்பட்டவனை எச்சில் வாயில் கொண்டு நான் எப்படி பேசுவேன் என்றால், அரங்க மாலை என்றால் கண்ணுக்கு தோன்றாதபடி நிற்கிற உயிர் போலன்றி எல்லோரும் காணலாமல் போல இருக்கிறானாம் திருவரங்கத்திலே. உயிரை கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் திருவரங்கத்திலே பெருமாளை பார்க்கலாம். அவனே எளிமையான தோற்றம் கொண்டு நமக்காக வந்து காட்சியளிக்கிறான் என்று சொல்லுகிற போது பிறரை பாராட்டி பேசுகிற வாயால் எச்சில் படுகிறோம், பிறருக்கு தொண்டு செய்வதனால் உடம்பில் எச்சல் படுகிறோம், மற்றவர்களுக்கு ஊழியம் செய்து அவர்களே நல்லவர்கள் என்று கர்ம வினைகளால் பேசுகிற போது அதெல்லாம் நமக்கு எச்சலாகிறது. அப்படிப்பட்ட எச்சில் உடம்புடையவன் நான், அப்படிப்பட்ட எச்சில் உடம்புடைய இந்த ஜீவாத்மாவானது உன்னுடைய திருநாமத்தை சொல்வதற்கு தகுமோ என்று நான் கவலைப்பட்டால், இல்லை இல்லை கவலைப்படாதே, எளியவனான தன்மையான பெருமாள் வந்து என்னுடைய கண்ணுக்குள்ளே காட்சி தந்து விட்டார், நீ அபசாரப்பட்டோமோ என்று நினைக்க வேண்டாம், நீ அபசாரப்பட வேண்டாம், அழ்வீர் நீ அஞ்ச வேண்டா என்று என்னுடைய அவருடைய வழிவழியை காட்டி என்னை சமாதானப்படுத்தி எனக்கு கண்ணிலே காட்சி தந்து விட்டான் என் பெருமான், அதுவே என்று மகிழ்ச்சியோடு பெருமாள் தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கி காட்சி தந்ததை பற்றி பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஆவியை அரங்கமாலை அழுக்குறம் வெஞ்சில் எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் தொல்லினேன் தொல்லை நாமம் பாவியேன் பிழைத்தவார் என்று அஞ்சினேற்கு அஞ்சல் என்று அஞ்சேல் என்று காவிபோல் வண்ணனார் வந்தன் கண்ணினுள்ளே தோன்றினாரே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடையல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.